வணக்கம். சர்க்கரை வியாதிக்காக நிறைய நாள் நம்ம மாத்திரை சாப்பிட்டு இருந்தும் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகுது, காலில் மதமதப்பு இருக்குது, எரிச்சல் வருது, யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் ஆகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னம்னா கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். நம்மளுடைய உடம்புல நிறைய காரணங்கள்னால சர்க்கரை வியாதி வரலாம். இப்போ சர்க்கரை வியாதிக்கு ரெண்டு காரணம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், type 1 diabetes, type 2 diabetes. So types நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கான காசஸ் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய காசஸ் இருக்குது. ஸோ இதைய நம்ம எப்படி சரியா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னம்னா நாடி பரீட்சை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாடி அப்படிங்கிறது நம்மளுடைய மெரிடியன்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ இதைய நம்ம எக்ஸாமினேஷன் பண்றது மூலமா எக்ஸாக்டா என்ன காஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு பிக்சர். இது வந்து நம்மளுடைய பாடியோட ஸ்டேட்டஸை சொல்லுது. ஆனா நம்மளுடைய காஸ் அப்படிங்கிறது என்ன ரீசன்னால வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா நாடி பரீட்சை பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுல எந்த தத்துவத்தினால இப்ப காற்று பற்றாக்குறையா, நீர் பற்றாக்குறையா, இல்ல நெருப்பு பற்றாக்குறையா அப்படிங்கிற அந்த பஞ்சபூதங்களுடைய பிளாக்ஸ் எங்க இருக்குது அப்படிங்கறத எக்ஸாக்டா தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த நம்ம சாப்பாட்டு முறைகள், யோகா பயிற்சிகள் அல்லது சில ஹெர்பல் மெடிசன்ஸ், ஸோ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னம்னா எக்ஸாக்டா உங்களுடைய பாடியை நம்ம சரிப்படுத்த முடியும். ஸோ இதுக்கு நீங்க நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நாடி பரீட்சை பண்ணி உங்களுக்கான கஸ்டமைஸ்டு பிளான்ஸை தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியா சர்க்கரை வியாதியிலிருந்து வெளியில வந்துடலாம். நன்றி, வணக்கம்.